கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் புகழ்பெற்ற நடன கலைஞர் டாக்டர் அனிதா ரத்தினம் வழங்கும் நாச்சியார் நெக்ஸ்ட் என்னும் எழுபது நிமிட தொடர் பரதநாட்டிய நிகழ்ச்சி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. கோவையில் முதல் முறையாக குமரகுரு கல்வி நிறுவனங்களும் அபியாசா நடனப்பள்ளி இணைந்து டாக்டர் அனிதா ரத்தினம் வழங்கும் நாச்சியார் நெக்ஸ்ட் என்னும் பரதநாட்டிய நாடக அரங்கேற்ற நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அபியாசா நடன பள்ளியின் நிறுவனர் லாவண்யா சங்கர் கூறியதாவது: ஆன்மீக கவிஞர் ஆண்டாளின் வாழ்க்கை வரலாற்றை நவீன முறையில் சொல்லும் வகையில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற உள்ளது எனவும், தொடர்ந்து எழுபது நிமிடங்கள் நாட்டிய நாடகமாக நடைபெற உள்ளது என கூறினார். அரங்கம் டான்ஸ் தியேட்டரின் தயாரிப்பான நாச்சியார் நெக்ஸ்ட் நிகழ்ச்சி காலத்தை வென்ற ஆண்டாளின் பக்திக்கு ஒரு அஞ்சலியாக கருதப்படுகின்றது எனவும், இந்த நாடகம் பாரம்பரிய நடனம், நாடக நடிப்பு, சடங்கு பாடல்கள், கதை சொல்லல் மற்றும் நவீன அசைவுகள் ஆகியவற்றின் கலவையாக இசை ரசிகர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளது என கூறினார். மேலும் செவிவியல் நடன ஆர்வலர்கள் மற்றும் இன்றைய தலைமுறை ரசிகர்கள் என அனைவரையும் கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதனை பிரபல பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் அனிதா ரத்தினம் ஒருங்கிணைந்து நியோ பரதம் என்ற தனித்துவமான நடன பாணியில் உருவாக்க உள்ளதாக கூறினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இந்தியாவின் வளமான கலை மற்றும் கலாச்சாரம் பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் பொழுது குமரகுரு கல்லூரியின் முதல்வர் திபேஷ் சந்திரசேகரன் மற்றும் குமரகுரு கல்லூரியின் பேராசிரியர் பிரியதர்ஷினி ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேரு லாவண்யா சங்கர். I'm the founder and director of Abhyasa Academy of Classical Dance. நான் ஒரு பரதநாட்டிய கலைஞர். ஆஹ் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அபியாசாவும் சேர்ந்து நாச்சியார் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான டான்ஸ் ப்ரொடக்ஷன், டாக்டர் அனிதா ரத்னம் அவங்க ஒரு internationally acclaimed and renowned Bharatanatyam artist. She is an actor, choreographer, storyteller, writer, curator, multifaceted personality. அவங்களும் அவங்களோட அரங்கம் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ensemble of dancers together thirty first of August at Kumaraguru ஆடிட்டோரியம்ல நாச்சியார் நெக்ஸ்ட் ப்ரீமியர் பண்றோம் for the first time in Coimbatore city. எதுக்காக இது பண்றோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல நிறைய ரசிகர்கள், டான்ஸ் அண்ட் மியூசிக் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரே இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கொரியோகிராஃப்ட் ப்ரொடக்ஷன் பார்க்கணும், நம்ம சிட்டி கோவைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மெயின் ரீசனுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் அபியாசாவும் ஏன் அப்படின்னா, ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸுமே வந்து நம்மளோட culture, rooted in our traditions, நம்ம வேல்யூ, நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசன். அதுக்காக எல்லாரும் இன்வைட்டடுன்னு இல்லை, ஐ மீன் எல்லாருமே invited, not just the students. நிறைய பேர் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. It's at thirty first it's on thirty first at six thirty குமரகுருவில். Tickets are available online, District by Zomato அப்படிங்கிறதுல. டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது. Plus it goes on until up up to one thousand two hundred and fifty. So எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்க வாங்க. You will really enjoy the evening. Thank you so much.